எனது விஜய் சேதுபதி பிக் பாஸ் ஷோல இருந்து விலக போறாரா அப்படின்ற டாபிக் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே பிக் பாஸோட அடுத்த சீசனை கமல்ஹாசன் ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு கோவை தங்கவேலு சொன்னது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே ஏஐ டெக்னாலஜி பத்தி படிக்கிறதுக்காக இவர் அப்ராட் போனதுனாலதான் இப்போ பிக் பாஸ் ஷோல கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு தருணத்துல இப்போ வந்துட்டு விஜய் சேதுபதி விலகிட்டு அதுக்கு பதிலா கமல் தான் மறுபடியும் ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டுல பிக் பாஸ் நிகழ்ச்சி மக்களோட மத்தியில ரொம்ப பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு காரணமே கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லலாம். அவரை தொகுத்து வழங்கின விதமும் மக்களோட குரலா அவர் ஒழிச்சதும் தான் அந்த நிகழ்ச்சியில அவர் தொடர்ந்து தொகுப்பாளரா வேலை செய்யறதுக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 7 வருஷமா 7 சீசனையும் இவர் தான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தாரு. இந்த வருஷம் அந்த ஒரு நிகழ்ச்சியில இருந்து விலகுறேன் அப்படின்னு அறிவிச்சாரு. அவருக்கு பதிலாக தான் இப்போ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா விஜய் சேதுபதி கமல்ஹாசன மாதிரி இல்ல, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர்களை நிக்க வச்சு அவங்களோட மூஞ்சில அடிச்ச மாதிரி ஓபனாவே கேள்விகளை கேட்டுடுறாரு. இது மக்களை கவர்ந்திருந்தாலும் அவரு போட்டியாளர்கள் கிட்ட இந்த அளவுக்கு கடுமையா நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம 50 நாட்களை கடந்து ஆட்டத்துல ஆரவாரம் இல்ல அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில தான் கமல்ஹாசன் மறுபடியும் இந்த ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. இது.